Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நியூ இயர் 2025வது வருஷத்தில் நம்மளுடைய கற்பக விநாயகரை வந்து அவரை எடுத்து வச்சு அவருக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் கற்பக விநாயகர். அப்படியே கோவிலில் தங்க கவசத்தில் எப்படி ஜொலிப்பாரோ அதே போல் நம்மளுடைய வீட்டில் அழகாக நம்மளுடைய பூஜை அறையில் அத்தனை தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி ஜொலிக்க வச்சுருந்தேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொன்று, நிறைய பேர் கேட்ட ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே நான் அதுலேயும் ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நியூ இயர் அன்றைக்கின்னு காலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து ஃபுல் vlog-ஆக நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதில் வந்து காலையில் செஞ்ச வேலைகளை கொஞ்சம் சுருக்கமாக தான் காட்டியிருப்பேன். ஏன் அப்படின்னா அந்த நியூ இயர் என்னெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத மட்டும் தான் காட்டியிருப்பேன். ஆனால் பூஜை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வீடியோஸ் காட்டியிருப்பேன், பாருங்கள். இப்போ காலையில் நம்மளுடைய வாசலில் வந்து அழகாக ஒரு கலசம் தான் போட்டிருந்தேன். கலசம் போட்டு அதில் வந்து எப்போதும் போல் தீபம் ஏற்றியாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் தீபம் ஏற்றையில் நல்லா வெளிச்சமாக தெரியுது, இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. 6 மணி சூரிய உதயத்துக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சூரியன் உதயமே ஆகி வந்தாலும் தீபம் ஏற்றுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதுக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய பலன் இப்போவும் நம்மளுக்கு கிடைக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா 3 மணிக்கே நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அத்தனை தெய்வங்களையும் பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னோடய வேலைகளை செஞ்சு நான் வர்றதுக்கு மணி பார்த்தீங்க அப்படின்னா 6, 6:15 ஆகிடும். அப்படிங்கிறப்போ நான் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எந்திரிக்கிறேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அத்தனை தெய்வங்களையும் வேண்டிக்கிட்டு அந்த நேரத்தில் நான் உலாவிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்திரிக்கிறது நேரத்திலே தான் எந்திரிக்கிறேன். ஆனால் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு எனக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு கலர் கொடுத்து மறுபடியும் தீபமெல்லாம் ஏற்றி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்போதும் 5:30லேருந்து 6 மணிக்கு உள்ளே ஆகிடும். 6 மணிக்குள்ளே பெரும்பாலும் தீபம் ஏற்றிடுவேன். என்றைக்காவது ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா 6, 6:15 ஆகிடும். ஆனாலும் வந்து நான் தீபம் ஏற்றுறதை வந்து நிறுத்த மாட்டேன். தீபம் ஏற்றிட்டு தான் நான் வந்து மற்ற வேலைகளே செய்ய ஆரம்பிப்பேன். அப்புறம் நிறைய பேரோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் இப்போ தான் உங்களுடைய சேனல் பார்க்குறோம், நீங்கள் வந்து மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறீங்க இல்லையா, இப்போ நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம், மார்கழி முடிய போகுது, இப்போ இருந்து நாங்கள் வந்து தொடங்கலாமா, எந்த நாளில் நாங்கள் வந்து தொடங்கணும் அப்படின்லாம் சொல்லி கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து எந்த ஒரு நாட்களும் கிடையாது, எந்த ஒரு தோஷங்களும் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். நாளைக்கே ஆரம்பிக்கலாம், நாளண்டா ஆரம்பிக்கலாம், இல்லை மார்கழி முடிஞ்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
எப்போ வேணாலும் நம்ம ஆரம்பிக்கலாம். அதோட நாள் கணக்கு கேட்குறீங்க, எத்தனை நாள் தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு. நான் வந்து இது வரைக்கும் நாள் கணக்கு வச்சு நான் தீபம் ஏற்றுனதே கிடையாது. நான் ஏற்றிருந்தால் தானே உங்களுக்கு நான் நாள் கணக்கு சொல்லுவேன். அதனால நான் எனக்கெல்லாம் நான் வந்து ஏற்றிட்டு இருக்கணும். அந்த நாள் ஃபுல்லாக நான் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிடுவேன். இப்போ மார்கழியில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம வாசலில் கொண்டே தீபம் ஏற்றுறோம். மற்ற நாள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் மட்டும்தான் தீபம் ஏற்றுவேன், வாசலில் தீபம் ஏற்ற மாட்டேன். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்குது இல்லையா விளக்கு மாடம், அதில் வந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். அதே போல் நிறைய பேர் வந்து அந்த ஈவினிங் ரொட்டீன் vlog கொடுங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து அடுத்த பதிவுகள்லாம் உங்களுக்கு நான் என்னென்னலாம் செய்கிறேன் அப்படிங்கிறதையும், ஈவினிங் நம்மளுடைய வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போது அழகாக வந்து கற்பக விநாயகர் நம்மளுடைய ஹீரோ, என்னோட ஹீரோன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருந்தார். அழகாக வந்து அவரை எடுத்து வச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து 20 நாளுக்கு மேலே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே அந்த கவர் பண்ணி எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. இன்றைக்கி தான் புது வருஷம் அன்றைக்கின்னு நம்ம வந்து எடுத்து நம்ம வீட்டில் வந்து அவரை அழகாக ஆவாகனம் செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வச்சதுமே அவர் வெளியில் வந்து உட்கார்ந்ததுமே அவருக்கு ஃபஸ்ட்டு அட்சதை தான் போட்டேன். அட்சதை போட்டுட்டு கொஞ்சம் பூவும் போட்டு வச்சுட்டேன். இனிப்பு வைக்கலாமான்னு பார்த்தா சரி பூஜை தானே பண்ண போகிறோம், அதனால் வந்து பூஜையை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை செய்யும்போது வச்சுக்கலான்ட்டு அன்றைக்கி நான் வந்து ஐயனுக்கு பிடிச்ச சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப இனிப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அடுத்தடுத்து அப்படியே நம்மளுடைய விழாவை பார்க்க ஆரம்பிக்கலாம். விநாயகர் அப்படின்னாலே வந்து மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல் இதுதான் வந்து ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனால் அன்றைக்கி சரி இனிப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதே போல் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லோட்டஸ் லீஃப், இந்த வாட்டர் ஃபவுண்டேஷன், இதையுமே வந்து வீடியோஸ் பார்க்குறவங்க தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது எங்கே வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டு அப்படின்ட்டு. நான் தனியாகவே நம்ம சேனலில் நீங்கள் கேட்பீங்கன்னு தான் நான் வந்து வீடியோவே கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருளுமே என்னோடய சேனல் பார்க்குற அத்தனை சகோதரிகளுக்கும் பிடிக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் கேட்பீங்க அப்படிங்கிறக்கு வேண்டி தான் நான் விலாகுக்குள்ளே கொடுக்காம கூட தனியாக ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா நீங்கள் போய் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். விலாகுக்குள்ளே நான் கொடுத்துருந்தேன்னா நீங்கள் எந்த விலாகுன்னு தேடி பிடிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கு வேண்டி தனியாகவே விலாகாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், அதில் கமெண்ட் செக்ஷனில் லிங்க் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டுக்கே நல்ல ஒரு positive vibration கொடுக்குது. அந்த நீரோட்டம், அந்த தண்ணியை ஊற்றுற அந்த சவுண்டு கேட்குறக்கே ரொம்ப ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும் வீட்டுக்குள்ளே. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து கமெண்ட்ஸ்லேயே கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விலாக்லையும் நான் அதை பற்றி தான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸு அப்படி வர்றதுனால அதையே நான் திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. தனி வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன்.
அதுபோல் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா வெளியில் வைக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் அந்த 5 விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அது என்ன ஆகுதுன்னா திரி ஃபுல்லாக எரிஞ்சு விளக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாகுது. ஆனால் உங்களுடைய விளக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, புதுசு போல் இருக்குது, எப்படி நீங்கள் இப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என் விளக்கும் அதே மாதிரி தான் சிஸ்டர் ஆகும், அப்படியே திரியெல்லாம் வந்து ஃபுல்லாக எரிஞ்சிரும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய விளக்காக இருக்குது. நாம் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சின்ன விளக்காக வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா எண்ணெயும் கம்மியாக பிடிச்சிருக்கும். அது எரியிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக எரிஞ்சிருக்கும். இது திரி கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கூட எண்ணெய் கீழே போயிடுச்சு அப்படின்னா அந்த திரியும் வேஸ்ட் ஆகுது. திரும்ப திரும்ப நம்ம எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று வெளியிலலாம் வைக்கிறப்போ இந்த நாய்க்குட்டிலாம் வந்து தட்டி விட்டுச்சு அப்படின்னா அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிட மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் இனிமேல் பார்த்தீங்கன்னா யாராவது நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, வெளியில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு விளக்கு 5 விளக்கு வாங்கினாவே போதுமானது. அது சின்ன விளக்காக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுலேயும் சின்ன சைஸ் எல்லாம் இருக்குது. நான் இப்போ வாங்கலை, இதெல்லாம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விளக்கு. அதை வச்சு தான் சரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சின்ன விளக்காக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சரி, நீங்கள் கேட்டதுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். என்னோடய விளக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே என்ன ஆகும்னா அந்த திரி எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே ஃபுல்லாக அந்த விளக்கு ஃபுல்லாமே கருப்பாக ஆகிடும். நான் என்ன பண்ணுவேன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் என்ன பண்ணுவேன், எண்ணெய் இருந்தால் கூட ஒரு சின்ன டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு அந்த விளக்கை வந்து நல்லா ஒரு சோப்பு போட்டு நம்ம எப்போதும் தனியாக வச்சுருக்கோம்ல பூஜை பொருளெல்லாம் விளக்குற மாதிரி ஸ்க்ரப்பு, அதை வச்சு நல்லா வந்து விளக்கிட்டு என்ன பண்ணுவோன்னா காவி பவுட்ரு இருக்குல்ல, அதை வச்சு அப்படியே நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. சூப்பராக வந்து விளக்கு புது விளக்கு மாதிரியே ஆகிடும். நான் இதை பற்றி தனியாக உங்களுக்கு வீடியோவே நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்கழி மாதம் தொடங்கிடுச்சு, நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அதில் வந்து தனியாகவே கொடுத்துருக்கேன் ஒரு வீடியோ. அதில் பாருங்கள் அந்த காவிப்பொடி எப்படி கலந்து அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக வீடியோஸ் இருக்கும். எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்குகள் ரொம்ப பழசானாலும் சரி, இல்லை தீபம் எரிஞ்சு அந்த இடத்துல நம்ம விளக்குனாலும் அது வந்து அந்த கருப்பு போகவே போகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஏன்னா மண் வந்து அது சூடு ஏற ஏற கருக்க தான் செய்யும் இல்லையா. நம்ம விளக்கு விளக்குனாலுமே வந்து விளக்கை சுற்றி நல்லா கலராக இருக்கும், ஆனால் அந்த எரிஞ்ச இடத்துல மட்டும் அந்த கருப்பு போகாது. அது பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப பழசான மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். நல்லா நம்மளுக்கும் புதுசாக அந்த தீபத்தில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றினோம்னா நம்மளோட மைண்டுக்குமே அது ரொம்ப வந்து நல்ல ஒரு குட் வைப்ரேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. காவி பவுட்ரு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் இருந்தாவே போதும், ஒரு துளி இருந்தால் போதும். அதை அப்படியே லைட்டாக வந்து தண்ணி தொட்டு அப்படியே விளக்கு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு நைட்டு தேய்ச்சி வச்சுட்டு இப்போ தூங்கிடுங்க. காலையில் அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அது போகுமான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அது போகாது. திரும்ப நம்ம அதை கழுவுனா தான் அது போகும். அது வரைக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றி தீபமெல்லாம் பற்ற வச்சோம் அப்படின்னா அது போகாது. அதனால் நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கற்பக விநாயகரை எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு பலகை வச்சுட்டு அதில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விநாயகரை எடுத்து வைக்கிறதுக்கு கீழே ஒரு பெரிய ஒரு வெத்தலை வச்சு அதில் வந்து அட்சதை போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்மளுடைய கற்பக விநாயகரை எடுத்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பாவை விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதே போல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி லட்சுமி விளக்கு 2 விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே ரொம்ப பக்கத்தில் தீபாராதனை காட்டும் போதெல்லாம் நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு தியானத்தில் வந்து அப்படியே அந்த கற்பக விநாயகர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த முகம் கண்ணு வந்து முழிச்சது மாதிரி இல்லை, என்னென்னா ஆழ்ந்த ஒரு தியானத்தில் அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அந்த கவசம் போட்டிருக்கிறதுனால அங்கே உள்ள விநாயகர் இப்படி இருப்பாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே உயிரோட்டமாக இருந்தது. காலையிலேயே உங்களுக்கு நான் அந்த ஷார்ட்ஸ் நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அதை எடிட் பண்ணி அப்படியே 1ஆம் தேதி வச்சபடியே இருந்தது. ஏன் அப்படின்னா இத்தனை நாள் கொடுக்கல அப்படின்னா அது கொடுத்தா சஸ்பென்ஸு போயிடும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் கொடுக்காமலேயே வச்சுருந்தேன். சரி வீடியோ தான் கொடுக்க போகிறோமே அப்படின்னு காலையில் அதை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறவங்களுக்கு புல்லரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாலுமே அப்படி தான் இருந்தது. எனக்கும் எடுத்து வச்சு அந்த பூஜைகள் செய்யும்போது அப்படியே கை காலெல்லாம் அப்படியே வெடவெடன்னு நடுக்கம் வந்தது. அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் அப்படியே வந்து அந்த தெய்வம், அந்த விநாயகர் பெருமான், இத்தனை ஒரு விநாயகர் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் எந்த விநாயகர் பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இவரை வச்சு நான் பூஜை பண்ணும்போது அப்படியே வந்து நம்மளை அறியாமலே ஒரு உணர்வு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அந்த தெய்வத்தை வந்து கண்ணுக்கு முன்னாடி உட்கார வச்சுருக்கோம், அவருக்கு முன்னாடி நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த உயிரோட்டம் இருந்தது அந்த உருவத்தில். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே தெரியும். அதுக்கப்புறம் ஐயனுக்கு வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டு அருகம்பிலும் வந்து விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு அட்சதை போட்டுட்டு மறுபடியும் நான் எடுத்தாந்து வச்சதுக்கப்புறமும் அட்சதை போட்டுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சு உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களுக்கும் நெய்வேத்தியமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அழகாக பூவெல்லாம் வச்சு தீபமெல்லாம் எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றிட்டு குலதெய்வத்துக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றி அவங்களுக்கு முன்னாடியும் நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லா தெய்வங்களுக்கும் சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன அப்படின்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சு பூஜைகள்லாம் செய்கிறீங்க, ஆனால் உங்களுடைய பூஜை அறையை மட்டும் நீங்கள் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விநாயகரை வந்து கடைசியில் நான் வீடியோஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் காட்டணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த ஒரு வாரமாக நான் வந்து பூஜை அறையை காட்டவே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஐயர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரம் இருக்கும் என்னுடைய பூஜை அறையை பார்த்துட்டு அவர் சொல்லியிருந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அடிக்கடி பூஜை அறையை நீங்கள் வந்து அதாவது ஆன்லைனில் வீடியோவில் காட்டாதீங்கம்மா, அப்படி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதனால் சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து யோசித்தது அப்படி பார்த்தோம்னா நம்ம கோவிலுக்குள்ளே போகிறோம், ஆனால் கோவில் கருவறைக்குள்ளே போனோம் அப்படின்னா வீடியோ எடுத்து வெளியிலலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கூட நினச்சி அவர் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு யோசனை தோணிகிட்டே இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க எதை நினச்சி சொன்னாங்கன்னு தெரியல. இல்லை நம்மளுடைய பூஜை அறை ரொம்ப அழகாக இருக்குது, எல்லா தெய்வங்களையும் ரொம்ப உயிரோட்டமாக வச்சுருக்கேன், அதனால கண் பற்றும் அப்படின்னு நினச்சி சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே பத்தியும் காட்டி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே தீபாரதி எடுத்துக்கலாம். உங்களுடைய வேண்டுதல்லாம் என்னவோ, இப்போ வந்து நியூ இயர் தொடங்கி இப்போ 5 நாள் ஆச்சு இல்லையா, இப்போ இந்த 5 நாளுக்கு அப்புறம் தான் அந்த விநாயகர் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படிங்கிறப்போ நீங்கள் என்னென்னலாம் வேண்டணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போ அவருடைய முகத்தை பாருங்கள், அப்படியே ஒரு உருவம் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது சிலை மாதிரியே தெரியாது. நீங்கள் நல்லா பாருங்கள், கண் திறந்து பாருங்கள், அப்படி தான் இருக்கும் அந்த தீப ஒளியில். நான் அப்படியே பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். வீடியோவில் பார்க்குறப்பவே நம்மளுக்கு அப்படி தெரியுது அப்படின்னா, நான் நேராக உட்காந்து பூஜை பண்ணப்போ எனக்கு எவ்வளோ உடம்பு அப்படியே சிலுத்துருக்கும் பாருங்கள். கை காலெல்லாம் புல்லரிச்சுது அவருக்கு நான் தீபாராதனை எடுக்கிறப்போ. இதெல்லாம் உண்மை, நான் வீடியோக்காக சொல்லலை. அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீகம், அவ்வளோ ஒரு உயிரோட்டம். அப்படியே வந்து அப்பன் வந்து அப்படியே நம்மளுடைய வீட்டில் உட்காந்துருக்காரே அப்படின்னு நினச்சிட்டு, என்னமோ இத்தனை வருஷ காலமாக நான் வந்து பிள்ளையார்பட்டி போனதில்லை. ஆனால் இவர் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டில் எத்தனையோ பிள்ளையார் இருந்தாலும் இவரை பார்க்குறப்போ, அந்த முகத்தை பார்க்குறப்போ, அந்த முகத்தை வந்து சாந்தமாக வச்சுட்டு அவர் உட்கார்ந்துருக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதுக்காக தான் இத்தனை நாள் நம்ம வந்து காத்துட்டு இருந்தோமா, இதுக்காக தான் இத்தனை நாள் அந்த கோயிலுக்கு போகாமலே நம்மளுக்கு தடைப்பட்டுட்டே இருந்ததா, இப்படி இப்படி ஒரு சிலையை நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே அந்த விலாக்லேயே சொல்லியிருப்பேன், இந்த ஒரே ஒரு சிலை மட்டும்தான் இந்த தங்க கவசத்தில் இருந்தது. 4-5 கடைகள் இருந்தது. அந்த 5 கடைகளில் இந்த ஒரு சிலை மட்டும்தான் இருந்தது ஒரே ஒரு கடையில். மற்ற எல்லா இந்த கருப்பு கலரில் உள்ள சிலைகள்லாம் நிறைய இருந்தது, விதவிதமாக இருந்தது. ஆனால் அந்த தங்க கவசம் உள்ளது இது ஒன்று தான் இருந்தது. அதுவும் நல்ல பெரிய சிலையும் கூட ரொம்ப அழகாக இருந்தது.
எனக்கு எடுக்கும்போது கூட நான் அதை பார்த்து வாங்குறப்ப கூட எனக்கு அந்த முகத்தில் இவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியல. இது ஒரு சிலை தான் தங்க கவசத்தில் இருக்குது, இது பார்க்குறக்கும் நல்லா இருந்தது, அப்போ அட்ராக்ஷனாக தெரிஞ்சுது, அதனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் ஓப்பன் பண்ணி வச்சப்போ கூட எனக்கு வந்து தெரியல. ஆனால் பூஜை அறையில் கொண்டு வச்சு நான் பூஜை செஞ்ச உடனே அந்த சிலைக்கே ஒரு உயிரோட்டமே வந்துடுச்சு. இப்போ அப்படியே கலசத்தில் கலசத்தை வச்சு அப்படியே தீபாரத்தியெல்லாம் காட்டிட்டு அப்படியே வந்து அப்பனை கையேந்தி கை கூப்பி வணங்கிக்கிட்டேன். எல்லாரும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் தீரணும், எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கண்டிப்பாக இந்த 2025வது வருஷத்தில் எல்லாருக்கும் நடக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நான் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அத்தனை பேருங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கணும், எதுவுமே குறை இல்லாமல் எல்லாரும் நிறைவாக வாழணும், 16 செல்வங்களும் எல்லாருடைய வீட்லையும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நானும் மனதார இந்த கற்பக விநாயகர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் உள்ள லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தீப ஒளியில் எப்போதுமே நான் தெய்வங்களை பார்ப்பேன். அது நான் எப்போதும் செய்கிற ஒரு வேலை. அதனால் அப்படியே தீபத்தெல்லாம், அதாவது லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தீப ஒளியில் அப்படியே எல்லா தெய்வங்களையும் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் வந்து கற்பக விநாயகரை வச்சு அழகாக பூஜை பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.